ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மார்ட் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்னு சொல்லிட்டு ஈச்சம்பட்டியில் நம்ம ஷோரூம் ஆரம்பித்து வெற்றிகரமாக குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். ஈச்சம்பட்டியினுடைய முதல் பாகத்தில் பத்தாவது மாத குழுக்களாக நான்கு கிராம் தங்க மோதிரம் நாலு நபர்களுக்கு, இரண்டு கிராம் ஆண் ஆண்கள், இரண்டு கிராம் பெண்கள், அதை வந்து இப்போ கொடுக்க வந்திருக்கோம். அது பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ரோத்தீஸ் செந்தாரப்பட்டி அப்படிங்கிற அப்படிங்கிறவங்களுக்கு மூன்றாவது நபராக அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆகியிருக்காங்க. அந்த மோதிரத்தை இப்போ நம்ம கொடுக்க வந்திருக்கோம். அவங்க பார்த்தீங்கன்னா சரியான டேட்டில் பத்து மாதமும் சரியாக பணம் கட்டியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அந்த மோதிரத்தை இப்போ கொடுத்துட்டு ஒரு சில வார்த்தைகள் அவங்ககிட்ட இப்போ கேட்போம். வாங்கிக்கோங்க.
கங்க்ராச்சுலேஷனுங்க.
வாழ்த்துக்கள் சார்.
ம்
பிடிச்சிங்க சார்.
வாழ்த்துக்கள்ங்க சார்.
Thank
okay, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. சரி, சும்மா விளையாட்டாக தான் ஆரம்பித்தேன்.
ஓகே
எங்கள் தங்கச்சி ஆரம்பித்ததுனால சரி அவங்களுக்கு ஒரு என்கரேஜபிளாக இருக்கணுன்றதுக்காக.
ஓகே ஓகே
அப்புறம் லாஸ்ட் மந்த் வந்து குலுக்கல் விழுந்தது, ரொம்ப ஹாப்பி.
ஓகே
ஆக்சுவலி என்ன விழுந்தது என்னன்னு கூட எனக்கு தெரியாது, நேற்று தான் தெரிய வந்துச்சு.
சரி சரி,
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே. சரி, இதே மாதிரி ஜென்மார்ட்டுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்கள் ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லாம் கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் நிறையா சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Thank you. வாழ்த்துக்கள்.